Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Thirukumaran online shopping. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ மோஸ்ட் டிமாண்டான வாயில் சாரி கலெக்ஷன், ஈரோடு வாயில் சாரி கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். வெறும் 380 all over Tamil Nadu free delivery.
நல்லது பாத்தியா?
ஃபாஸ்ட்டாக புக்
எது சொல்றோமோ அது இந்தா இந்த பண்ணி தேன் போடாது.
பார்சல் இறக்கிடுங்க, பேக்கிங் போட்டுக்க எடுத்துருங்க. ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ டக்கு டக்குன்னு நீங்கள் க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை கொடுங்க. மோஸ்ட்லி ஒரு 7 மணிக்குள்ளே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கே கூட நாங்கள் டெலிவரி போட்டுருவோம். நாளைக்கு உங்கள் கைக்கு கிடச்சிரும். ஓகேவா? சாரி பார்த்துங்க. ஃபஸ்ட்டு கலெக்ஷன் வந்து ஸ்கை ப்ளூவில் வருது. கேமராவில் என்ன கலர் பார்க்குறீங்களோ அதே கலர் தான். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் சொல்லிடுவோம். பியூர் வாயில் சாரி, ஈரோடு வாயில் சாரி கலெக்ஷன். பல்லு பார்த்துக்குங்க. சாரி கரெக்டாக 5.5 மீட்டர் இருக்கும். வித்தவுட் ப்ளவுஸ் தாங்க, வித் ப்ளவுஸ் கிடையாது, வித்தவுட் ப்ளவுஸ் தான். இந்த டிசைனில் என்னென்ன கலர் இருக்குன்னு காட்டிடுறேன். வெறும் 380 all over Tamil Nadu free டெலிவரிங்க. Miss பண்ணாதீங்க. ஈரோடு வாயில் சாரி கலெக்ஷன். கலர்ஸ்லாம் பார்த்துக்குங்க, எல்லாமே வாட்டர் கலர்ஸ் தான் இருக்கு. இந்த டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் இருக்குங்க. அப்படியே பார்த்துக்குங்க ஒன்று ஒன்றா. பிங்க்கு, ஸ்கை ப்ளூ, இந்த 4 கலர்ஸ் அவைலபிள். ஓகேவா? எந்த சாரி எடுத்தாலுமே 380 all over Tamil Nadu free delivery. அடுத்த டிசைன் பாருங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்கும். பல்லு ஓகேவா? ஓகே, கலர் பார்த்துக்குங்க. ஸோ இந்த டிசைனில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு காட்டிடுறேன். இந்த க்ரீன் ஒன்று இருக்கு, உங்களுக்கு தானே? ஓகே, இந்த 2 கலர்ஸ் அவைலபிள். இந்த கலர் ஒன்று பார்த்துக்குங்க. 2 சாரி இருக்கு இந்த டிசைன்ஸில். எது வேணுமோ ஒரு க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. எல்லாரும் விரும்பி கேட்குறது இந்த பொடி பூ போட்டு நிறைய பேர் கேட்பாங்க. வயசானவங்க, பாட்டி இது மாதிரிலாம் உள்ளவங்கலாம் வேர் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன பூ போட்ட வாயில் சாரிலாம் கேட்பாங்க. பல்லு பார்த்துக்குங்க.
கேமராவில் பல்லு தெரியுதா? ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுக்குறோங்க, அதுவும் ஃப்ரீ டெலிவரி.
என்ன பண்ண
நார்மலாக நீங்கள் ஈரோடு வாயில் சாரியே நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ண போனீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ 380 போடுறாங்க.
அவனுக்கெல்லாம்
ஓகேவா? நாங்கள் 380 ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியே பண்ணி கொடுக்குறோம்.
ஏமா
அதனால எந்த சாரீ வேணுமோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இப்போ இந்த சாரியில் வந்து என்னென்ன கலர் இருக்குன்னு காட்டிடுறேன்.
அவன் இவனாட்ட சின்னவனா இருக்கும்போது எம்மா சாப்பிட்டுருப்பா.
இல்லை இன்னொரு கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் இருக்குது. ஓகேவா?
இந்த அளவுக்கு இதை விட நிறையா அப்புறம் அப்புறம் சம்பாதிப்பான்,
கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும், இந்த ரெண்டு கலருக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். ஓகேவா? எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
அவ்வளோ வாழ்ந்துருப்போம்.
அடுத்தது கலர் பார்த்துக்குங்க.
இப்போ பாவம் அது சம்பாதிக்காத காலத்தில் வந்து என்ன பண்ணுறது?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்துக்குங்க, ஒவ்வொன்றும் டிசைன்ஸ் பார்த்துக்குங்க.
ஒன்றும் கிடையாது. நீ கேட்டதெல்லாம் நடக்கும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸ் இருக்குங்க.
மாமங்காரன் வேற வாங்கி
எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான், எதுவும் கையில் இல்லை. இருக்கிற வரையும் தான் உங்களுக்கு. டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போட்டுக்குங்க.
பாட்டி வேற.
ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுக்குறோங்க. வெறும் ஈரோடு வாயில் சாரி 380 ரூபா all over Tamil Nadu free delivery. Miss பண்ணிடாதீங்க. ஓகேவா? கலர்ஸ் பார்த்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த சாரி வேணுமோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. ஓகேவா?
என்ன பண்ணுறது?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பூ, ரொம்ப பொடி பூவாக கேட்பாங்களா அந்த மாதிரி பார்த்துக்குங்க. இது ஒரு மாதிரியா கிரே கலரில் வருது. உங்களுக்கு கேமராவில் என்ன கலர் தெரியுதோ அதே கலர் தான், டிஃப்ரெண்டாலாம் இல்லை. ஓகேவா? பல்லு. ஓகே, சாரி கரெக்டாக 5.5 மீட்டர் வரும். 380 all over Tamil Nadu free delivery. அதுலேயே இன்னொரு கலருங்க, பாசி கலர். ஓகேவா? ஸோ இதில் எந்த சாரி பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான். ஓகேவா? சாரியை பார்த்தோன்னே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அந்த பிளாக் சாரி வந்து அவைலபிள் இருக்கு. யாருக்கா வேணும்னா 350 all over Tamil Nadu, 350 all over Tamil Nadu free delivery. இதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருக்குது. இது யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். ஓகேவா? Okay, thank you friend.